அனைவருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே ஜாயின் பண்ண போறாங்க. ஸோ நம்மளுடைய ஐகானிக் பிளேஸ் வள்ளுவர் கோட்டத்துக்கு கீழே இப்படி ஒரு செட் போட்டு பராசக்தியோடைய கிரவுண்ட் ஈவெண்ட்டை வந்து நம்ம வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். Welcome to the world of Parasakthi. நம்மளுடைய brain of the movie, let's welcome my favourite director Sudha Kongara ma'am. So with huge round of applause, let's welcome her please. So இது வரைக்குமே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, இவ்வளோ பெண்மையாக, இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணி ரொம்ப மங்களகரமாக நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. Ma'am, you look very very pretty. Thank you for joining us. Yes, you can be seated. Okay, well, so நம்மளுடைய பராசக்தி டீம்ல இருந்து நம்மளோட பிரெயினை வந்து welcome பண்ணியாச்சு. அடுத்தது நம்மளுடைய ஸ்வீட் ஹார்ட் அப்படின்னு சொல்லணும். எஸ், பராசக்தி படத்தோடைய முக்கியமான நபர் நம்மளுடைய music director. Let's welcome GV Prakash Kumar here for the event. மீண்டும் நல்ல ஒரு கைத்தட்டலோட let's welcome for the launch event. பராசக்தியோட launch ஈவெண்ட்ல here we have a producer of Dawn Pictures, Akash Bhaskaran, joining us. So here we have a handsome actor, Atharva. Sreeleela. Let's welcome Ravi Mohan. So அடுத்ததாக யாரை கூப்பிட போறோம்? நம்ம வீட்டு பிள்ளை. Let's welcome Sivakarthikeyan அவர்கள். ஓகே, சூப்பர். ஃப்ரேமை பாருங்க ஜி, செம்மையா இருக்கு. ஓகே, நம்மளோட பராசக்தியோட எல்லா சக்திஸும் வந்து நம்மள ஜாயின் பண்ணியாச்சு. சில திரைப்படங்கள் ஒரு காட்சியோட தொடங்கும், சில திரைப்படங்கள் ஒரு இசையோடு தொடங்கும். ஆனால் நம்மளுடைய பராசக்தி ஒரு உலகத்தோட வந்து தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Welcome to the world of Parasakthi once again everyone. So உள்ள வந்து நீங்க போகும்போது கண்டிப்பா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. டிக்கெட் வாங்கி உள்ள போங்க. ட்ரெயின்குள்ள ஒரு ட்ரெயின் ஜேர்னி போன மாதிரி இருக்கும். அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்தையும் ரிவீல் பண்றேனோ இல்லை, நீங்க நேர்லயே வந்து பாருங்க. You can definitely feel that. Okay, so இன்னைக்கு இந்த ஈவெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் மேடையில கூப்பிட்டு அவங்க கிட்ட இந்த படத்தோடைய அனுபவத்தை பத்தி வந்து பேச போறோம். Our very own beloved director Sudha ma'am on to the stage please.
வணக்கம்.
வணக்கம் மேம். ஃபர்ஸ்ட் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி உங்களோட அழகை பத்தி பேசணும். அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க மேம்.
அதெல்லாம் ஒன்றும், thank you.
முன்னாடி முன்னாடி ஓடி.
Okay, so I should say the brain of Parasakthi. எப்படி வந்து பராசக்தி அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வரணும், இப்படி ஒரு உலகத்துக்குள்ள எங்களை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு இருந்தது மேம்?
வணக்கம். ஆக்சுவலி ஒரு டைரக்டருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னென்னா, ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு வாழ்க்கையை வாழலாம், ஒவ்வொரு வாழ்வியலில் போய் நம்ம வாழ்ந்து அந்த பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. And I as a director எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது மட்டும்தான். பீட் இறுதி சுற்றுல ஒரு குத்துச்சண்டை வீரரோட வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை சூரரை போற்றுல ஏவியேஷன், இங்கே வந்து 60களில் போயிட்டு எட்டி பார்த்து அங்கே வாழ்ந்து ஒரு 5 வருஷமாக வந்ததில் வந்து எனக்கு நான் என்ன பண்ண பராசக்திக்கு, நான் பிரெயின் ஆஃப் பராசக்தி கிடையாது. I think Parasakthi has given me everything. ஏன்னா அந்த டைமில் வாழ்ந்தவங்க வந்து ரொம்ப சிம்பிள். ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு I don't think காசு பணம் ஆசை அதெல்லாம் ரொம்ப கம்மி. அவங்கக்குள்ளே இருந்தது வந்து ஒரு ஃபயர், ஒரு பேஷன், ஒரு யங் நேஷன். நம்ம இந்தியா வந்து ரொம்ப young nation and all these people fought for every right. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். இந்த படத்தில் அதை பற்றி தான் நாங்கள் பேசியிருக்கோம். அண்ட் எனக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது it's dying. I feel it's becoming more and more nuclear. And இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 60களில் எப்படி இருந்தாங்க ஒரு குடும்பம், ஒரு அண்ணன் தம்பி, ஒரு பொண்ணு, அப்புறமா வந்து அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எங்களுக்கு பீரியட் ப்ராப்ஸாக இருக்கட்டும், லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ஜுவல்லரியாக இருக்கட்டும், அண்ட் முகங்களாக இருக்கட்டும். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கூட அவங்க ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பீரியடுக்கு ஏற்ற முகமாக இருக்கும். அப்படி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். We tried our best, but the best part of it is I got to live 60s. அந்த 60களில் போய் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன். பராசக்தி எனக்கு நிறையவே கொடுத்துச்சு. I hope நீங்கள் வந்து இந்த எக்ஸிபிஷன் பார்க்கும்போது, like whatever this tour, நாங்கள் அந்த செட்டில் வந்து என்னென்ன ஃபீல் பண்ணோமோ, லைக் அந்த ப்ராப்பை, லைக் you know லேண்டர்ன்ஸாக இருக்கும், ஒரு சிம்னியாக இருக்கும், அப்புறமா வந்து ஒரு ஸ்லேட்டு, பல்பம், எது எடுத்தாலும் அது ஒரு நாஸ்டால்ஜியா. இதெல்லாம் வந்து நம்ம டைமில் இல்லாத ஒரு விஷயங்களாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அங்கேயே போயிட்ட மாதிரி இருந்துச்சு, எங்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பா. ஸோ அதே அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Thank you for being here.
Thank you, thank you for this initiative and this idea, ma'am. இந்த ஜெயிச்சிருணும் மாறா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு டைலாக் வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி பராசக்தியில் ஏதாவது ஒன்று இருக்கா?
இருக்கு. I think we have to wait.
படத்துக்கு அப்புறமா தான் நீங்கள் சொல்லணும்.
Okay, just too excited to know about it. But thank you once again, ma'am. Thank you very much.
Thank you, thank you.
All right, so அடுத்ததாக நம்ம welcome பண்ண போறவர் நம்ம தமிழ் சினிமாவோட ஹார்ட் பீட் மியூசிக் மூலமா வந்து ப்ரூவ் பண்ண நம்மளுடைய வெரி ஓன் gv Prakash அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க, வணக்கம் ஜிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பராசக்தி படத்துல ஜிவி வந்து நடிக்க போறாரா இல்ல மியூசிக் பண்ண போறாராங்கிற கன்ஃபியூஷன் இருந்தது. பட் எதுவாக இருந்தாலும் we know that it's going to be the best from you. How is it working for the movie?
Parasakthi எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஃபஸ்ட்டு என்னென்னா, சுதா கோங்கரா ஆல்ரெடி சூரரை போற்றுல வந்து ஒரு பெரிய காம்பினேஷன். ஃபஸ்ட் டைம் அவங்க கூட சேர்ந்ததே என்னுடைய முதல் நேஷ்னல் அவார்டு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு அன்பு பயங்கர ஜாஸ்தி எனக்கு. பட் அப்படி அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரோ சிஸ் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் அவங்க. அண்ட் கிட்டத்தட்ட ஒரு அவங்கள எனக்கு என் ஃபஸ்ட்டு படம் நான் மியூசிக் பண்ண டைம்லேருந்தே எனக்கு அவங்கள தெரியும். அவங்க மணி சார் கிட்ட ஏடியாக இருந்தாங்க, நான் வந்து ரஹ்மான் சார் கிட்ட ஏடியாக இருந்தேன். அப்பத்துலேருந்து என்னோட ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ வெல் விஷர். நாங்கள் வேலையே செய்யலை. அப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து சூரரை போற்றுல தான் சேர்ந்தோம். அந்த படம் வந்து எனக்கும் சூர்யா சாருக்கும் நிறைய கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நன்றி கடன் சொல்லலாம். பராசக்தி வந்து எனக்கு வந்து அதனால் என்னுடைய 100வது வந்து நான் அவங்க கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். அண்ட் கரெக்டாக அது அமைஞ்சுது. பராசக்தி வந்து was my 100th film.
Wow.
So first காரணம் சுதா. அப்புறம் இந்த படம் வந்து பல வகையில் ஸ்பெஷல். என்னென்னா, ஒரு பீரியட் ஃபிலிம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸோ மியூசிக்காக 60s உடைய அந்த எசன்ஸை வந்து கொண்டு வரோம். அப்புறம் ஒரு கேள்வி இருந்துச்சு, நிறைய பீரியட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டோம், ஆயிரத்தில் ஒருவன், மதராசப்பட்டினம், நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணிட்டோம். இதில் என்ன பண்ண போகிறோம்? திருப்பி ஒரு ரெட்ரோ பீரியட் ஒண்டி டெலிவர் பண்ண போகிறோமா, இல்லை ஒரு சின்ன ஹைப்ரிட் மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறோமா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட்டாக வந்து பராசக்தி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு சாங்குமே ரொம்ப ரொம்ப special. So I would like to thank lot of music directors எனக்காக பாடியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா பாடியிருக்காரு, அவருக்கு என்னுடைய நன்றி. ஷான் ரோல்டன், அப்புறம் ஒரு சாங் இப்போது இந்த படத்தோட ஹீரோ பாடியிருக்காரு, <laughs> சிவா. ஸோ அது எல்லாமே நிறைய ஸ்பெஷல்ஸ் இன்னும் இருக்குது, ஒன்று ஒன்றா வரும் வெளியில். அண்ட் சிவாவுடைய 25th film, I would like to wish him best of luck. ஏன்னா அமரன் ஹிட்க்கு அப்புறம் சிவாவோட சேர்றேன் இந்த படத்தில். அப்புறம் ரவி, ஸ்ரீலீலா, அதர்வா எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் இந்த நல்ல காஸ்டியூம் எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த பூர்ணிமாவுக்கு நன்றி. எங்கள் ப்ரொடியூசர் இட்லி கடை ஒர்க் பண்ணோம், திருப்பி இமீடியட்டாக ஒர்க் பண்ணுறோம். So one of the best producers. நல்லா ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை தாங்கிறதுக்கான அந்த கெப்பாசிட்டி வந்து இருக்கணும், அதே சமயத்தில் இதை வந்து பயங்கரமாக செலவு பண்ணி பண்ணணும் அப்படின்ற போது he took the challenge up. So thankful to Akash. அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லா ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், மாஸ்டர், நம்ம எடிட்டர், Cameraman Ravi K sir, one of the best DOPs. So எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இந்த பாட்டை வந்து நம்ம கொடுக்குறோம், ஆனால் அதுக்கு விஷுவல் எடுக்கணும்ல. ஸோ அவங்க ஒரு ஒரு பாட்டுமே ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க சுதா. இதில் ஒரு பெரிய ட்ராமா இருக்கும், ஒரு இன்டென்ஸ் ட்ராமா இருக்கும், ஒரு பீரியட் ஃபீல் இருக்கும், ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டே வந்து ஒரு படத்தில் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து இசையாக கொண்டு வந்து சேர்க்க ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய முயற்சி பராசக்தின்றது. It is so much of hard work. அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபிலிமாக தாண்டி எல்லாருடைய ஒரு பயங்கரமான ஹார்ட் ஒர்க் இருக்குது. அது எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் எல்லார்கிட்டேருந்தும், இந்த படத்தோட டிசைனராக இருக்கட்டும், எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அது வந்து படத்தில் தெரியும். I hope it pays up for all of us.
For sure, because உங்களோட பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்னு எடுக்கும்போது மദ്രാസப்பட்டினத்திலே we have already felt it.
Thank you.
இன்னும் பார்க்கறது மட்டும் இல்லை, மியூசிக் மூலமாகவே you have taken us to the different world. Look, likewise இந்த படத்துலையும் we looking forward for that feel.
Yeah, thank you.
Once again, thank you very much and congratulations for your 100th film once again. நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாம்.
Yeah, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
நன்றி, நன்றி. Thank you very much GV. Okay, so அடுத்ததாக இந்த மேடைக்கு நம்ம welcome பண்ண போகிறது the queen of Parasakthi, the charming and most beautiful Sreeleela அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, I think ரொம்ப ரொம்ப நன்றி for all the அன்பு, the love that you've given, all the content இப்போ வரைக்கும், for the songs, அப்போ டீசர். அண்ட் அதுக்கு தான் இது இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி. பராசக்தி எனக்கு ஒரு ரொம்ப important film. I waited a lot for the right launch in Tamil, and thank you, Sudha ma'am, for this opportunity and thanking everyone. And அதுக்கப்புறம் I feel like இங்கே this that they've displayed a lot of things. So ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது, ஒரு மீனிங் இருக்குது, there's a story behind it. So அது படம் பார்த்ததுக்கப்புறம் I think you'll be able to correlate. But please come enjoy. உங்களோட வேர்ல்டில் இருந்து ஒரு ஹாலிடேக்கு அப்படி you can come to Parasakthi world. We invite you here. Thank you, thank you so much. And ரொம்ப பேசினா நான் அடுத்த இவெண்ட்டில் பேசுகிறேன், ஏன்னா this is not for you to listen to me, but it's to experience Parasakthi. Thank you, thank you so much.
Okay, நீங்க வேற கூப்பிட்டீங்கல்ல, இங்க இருக்கிற எல்லா பாய்ஸும் பாருங்க ஃபுல் டைம் இதுக்குள்ள தான் வந்துட்டு இருக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். But how is it performing இந்த பீரியாடிக் செட்ல எல்லாம் பண்ணது எப்படி இருந்தது?
எனக்கு it was a process of unlearning, ஒரு gear shift. And I think on the period especially, it's like past life tapping. Maybe நான் past life I was like her, maybe like Ratnamala, I thought. But it's a very, very deep character எனக்கு and the closest to me till date.
Okay, thank you once again. இன்னும் நிறைய விஷயங்கள் அப்கமிங் இவெண்ட்ஸ்ல வந்து நம்ம பேசலாம்.
ஆமாம்.
நன்றி, thank you very much.
நன்றி.
Back to back நிறைய படங்கள் கொடுக்கலனாலும் அவர் பண்ற ரோல்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஜஸ்டிஸாக இருக்கும். அமேசிங்கான performer. Let's welcome Atharva on to the stage, please.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் இந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறது. உண்மையிலேயே இந்த படம் பொறுத்த வரைக்கும் நான் வரும்போது தான் யோசிச்சுட்டே வந்தேன்.
இந்த மாதிரி இவெண்ட் வந்து நிறைய படத்துக்கு நடக்காது, பட் இந்த படத்துக்கு நடந்திருக்கு. அண்ட் நிறைய பேருக்கு இங்கே மைல் ஸ்டோன்ஸாகவும் இருக்குது. எஸ்கே பிரதரோட 25th film, GV பிரதரோட 100th film, and Ravi மோகன் சார் வந்து வில்லனாக நடிக்கிறாரு. அதுவே எனக்கு வந்துட்டு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்ரீலீலாவோட மொதல் தமிழ் படம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது I think there's a lot in this film for us as actors and crew and cast and டெக்னீஷியன்ஸுக்கும் to take away from this film. But அதை தாண்டி எனக்கு என்னென்னா, ஒவ்வொரு தடவை நான் செட்டில் போய் நிற்கும் போதும் நான் யோசிப்பேன், இந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கே இவ்வளோ நல்லா இருக்கே, இந்த வந்து இப்போ ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது எஸ் நாங்கள் எடுத்த படம் தான் பார்ப்பாங்க, பட் நாங்கள் போட்டிருக்கிற செட்டில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருமே பார்க்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி தோணும். But I'm so glad that Akash இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு அண்ட் சுதா மேம் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு they have just created a whole different experience அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So yeah, welcome to the world of Parasakthi.
Thank you once again. Thank you for joining us. ரொம்ப சந்தோஷம் and we're looking forward for your upcoming events.
Thank you, thank you so much.
நன்றி நன்றி. ஓகே, ஸோ அடுத்ததாக நம்மளுடைய பராசக்தியோட வேர்ல்டில் நம்ம welcome பண்ண போறவர். இவரோட லுக் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, சூப்பராக. இது வரைக்குமே அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரோல்ஸும் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். பட் இதில் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அந்த ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்தே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் யா, நம்ம அவர்கிட்டே வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். Ladies and gentlemen, put hands together, let's welcome Ravi மோகன் அவர்கள்.
I'm also in a place where so many lovely people are here, so many great technicians are here. அவங்க முன்னாடி இந்த ஒரு எஃபர்ட் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். யாரெல்லாம் இந்த எஃபர்ட்டில் இன்வால்வ் ஆகியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு hats off. Beautiful idea, beautifully executed. I'm very very happy to be here. இதை தாண்டி 100 மடங்கு சினிமாவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க எல்லாருமே, அதே டெக்னீஷியன்ஸ் வேலை செஞ்சவங்க எல்லாரும். எனக்கும் நிறைய தாட்ஸ் இருந்தது ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போகும்போது எப்படி இருக்க போகுது என்ன அப்படின்னு. பட் அந்த தாட்ஸ் எல்லாம் அப்படியே மறைஞ்சிடுச்சு. ஏன்னா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. First of all Sudha ma'am, thank you ma'am, thank you for everything. எனக்கு அழகாக என்னை பிளெண்ட் இன் பண்ணிட்டாங்க அந்த கேரக்டரில், அந்த சுச்சுவேஷனில், அந்த சர்க்கம்ஸ்டன்சஸில். Thank you for that. You are more than a sister. Thank you so much. And அவங்க மட்டும் இல்லை, ஆகாஷ் அடுத்தது அவர் வந்தோடனே அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லி கூட்டு போய் ஒரு ஹீரோ வச்சு படம் எடுக்கிறதே இன்றைக்கி எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியும். 3 ஹீரோஸ் வச்சு எடுத்திருக்கீங்க, அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அண்ட் இந்த ஒரு உங்களுடைய நம்பிக்கைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியாக இந்த படம் அமையும் Parasakthi. And Atharva, thank you for being the brother you always are. And அதர்வாவோட ஐயோ நிறைய சொல்லணும்னு ஆசையாக இருக்குது.
கேட்கணும்னு ஆசையாக தான் இருக்கு, பட் நேரம் அந்த அளவுக்கு இல்லை இப்போ.
அதான் அவரை பாருங்க பாருங்க, இந்த படத்தில் பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி இருப்பார் அவர். அவரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் யாராக இருந்தாலுமே, அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காரு. sreeleela சொல்லவே வேணாம், கிரேட்டஸ்ட் டான்சர். அண்ட் இந்த படத்தில் கிரேட்டஸ்ட் பெர்ஃபார்மராக உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும். சிவா, thank you Siva. என்னை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த வித ஒரு கிளாஷும் இல்லாமல் அழகாக வாங்க பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம், அடிப்பட்டா கூட வாங்க, நீங்கள் ஒரு அடி வேணா அடிச்சுக்கோங்க, அப்படி வேணா அப்படி நான் வந்து பேசி அவர் கூட நிறைய ஸ்டன் சீக்வன்சஸ் இருக்குது இந்த படத்தில். சாதாரண விஷயம் இல்லை அதெல்லாம் பண்ணுறது. Thank you for, ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுள் ஆக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நம்ம GV 100 not out bro, கலக்கிட்டே இருங்க, நீங்கள் அவார்ட்ஸ் வாங்கிட்டே இருங்க, மக்கள் மனசில் இடம் பிடிச்சிக்கிட்டே இருங்க. All the best to you. And Siva, உங்களுடைய 25th ஃபிலிமில் நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், எனக்கு மறக்க முடியாது அது. All the best to you. And Poornima, thank you, thank you for all this. வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? அண்ட் இந்த படம் ஒரு கண்டிப்பாக ஒரு மைல்ஸ்டோனாக எல்லாருக்கும் அமையும், சினிமாவுக்கும் இந்த படம் ஒரு மைல்ஸ்டோனாக அமையும். அந்த அளவுக்கு நான் நம்புகிறேன். இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். All the best. இன்னும் பல விஷயங்கள் பேசுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில்.
நன்றி நன்றி. மாறி மாறி சொல்றது பார்க்கும்போதே அப்படி திருஷ்டி சுத்தி போடணும் தான் தோணுது. அவ்வளோ ரசிக்கிறாங்கப்பா. We looking forward to see the movie as well. And once again thank you for joining us Ravi மோகன் அவர்களே. நன்றி நன்றி. ஓகே, ஸோ எல்லாருமே பேசுறது கேட்டுட்டு இருக்கோம். அடுத்தது இவர் பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். We looking forward to hear from him. Yes, ஒரு சிம்பிள் பாயா வந்துட்டு வந்தாரு தமிழ் சினிமாக்குள்ள. இப்போ தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா வந்து மாறி இருக்காரு. எல்லாரோட favourite, the most trusted and the most நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவா மாறி இருக்கார் நம்மளுடைய வெரி ஓன் sivakarthikeyan அவர்களை அன்போடு இப்பொழுது மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு. நான் எல்லார் சார்பாகவும் சொல்லிக்கிறேன். இங்கே வந்திருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள், வீடியோகிராஃபர்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அண்ட் அங்கே நின்று எங்களுக்கு இந்த சந்தோஷத்தை கொடுத்துட்ருக்க, அன்பை கொடுத்துட்ருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் என்னோட டீம் இந்த பராசக்தி இவ்வளவு பெரிய ஒரு ஃபிலிமாகவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் மாறி இருக்கிறது காரணமான இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும், இங்கே வர முடியாத அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். பராசக்தி ஒரு 1960களில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சு அதை சுற்றி ஒரு கதையை அமைச்சிருந்தாங்க சுதா மேம்.
இந்த படம் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதை அப்படின்றத தாண்டி ஃபஸ்ட் ரீசன் வந்து சுதா கொங்கரா மேம் தான். அவங்க தான் ஃபஸ்ட் ரீசன். ஏன்னா அவங்க இந்த படம் பண்ணலான்னு சொல்லும்போது பண்ணலாம், அதுக்கப்புறம் தான் நான் பண்ணலான்னு முடிவு எடுத்துகிட்டு தான் இந்த ஸ்கிரிப்டை படித்தேனே நான். ஏன்னா அவங்க எவ்வளோ மெனக்கெட்டு இருந்தாங்கன்னா, இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகள் இந்த படத்துக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இதை பற்றின நான் எதுவும் ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா 4 வருஷம் ஒருத்தனா கிட்டத்தட்ட ஒரு டிகிரியே முடிச்சிருக்காங்க.
ஆமா.
இதில் ஒரு யூஜி பிஜி எல்லாம் முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சால் போதுன்றது தான் இருந்தது. இதில் இந்த படம் பண்ணுறது ஒரு பெரிய சவால் எல்லாருக்குமே, நடிக்கிறதா இருக்கட்டும், இந்த கேரக்டர் ஏற்றுக்கிறதா இருக்கட்டும். ஸோ எல்லாரும் இந்த சவாலுக்கு தயாராக இருந்தோம். மேம்க்குமே இது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா தான் எடுத்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி சவால்களை தலைவர் சொல்கிற மாதிரி சோதனையை சந்திச்சா தாயா சாதனை அப்படின்ற மாதிரி இந்த படம் அப்படி ஒரு சாதனையாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருக்கோம். And thank you Akash bro, இந்த படத்தோட ப்ரொடியூசர். நீங்கள் இந்த படத்தை நீங்கள் சிரத்தை எடுத்து பண்ணதுக்கு. அண்ட் அதை தாண்டி படங்கள் நிறையா பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு படம் எடுக்கிறது மட்டும் இல்லை, அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது ரொம்ப முக்கியம். அதை என்ன மாதிரி வகையில் இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு இந்த ஈவெண்ட்டும் ஒரு எக்ஸாம்பிள் நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. அதுக்கப்புறம் நான் ஆக்சுவலாக எல்லாரை பற்றியும் நான் ஆடியோ லான்ச்சில் தான் பேசணும்னு வச்சுருந்தேன். ஏன்னா நிறைய இருக்குது எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் 10 10 நிமிஷம் இருக்குது. ஒரு எபிசோடாக வச்சுருக்கேன்.
ஓகே
இங்கே மற்றவங்கெல்லாம் பேசிட்டதுனால நான் ஒரு ஒரு வரியாவது பேசணும் மேம். இல்லைன்னா யூடியூப்பில் வந்து அழகாக பேசிய ஜெயம் ரவி அதை கண்டுகொள்ளாத sivakarthikeyan அப்படின்னு போடுவாங்க.
மேம், ஸ்ட்ரிக்டா கீழே இருந்து நோ.
அதனால் நான் ரெண்டு ரெண்டு வரியாவது பேசிடுறேன். அண்ட் அதர்வா ப்ரோ, இவருக்கு எனக்குமான ஈக்குவேஷன் வந்து சாப்பாட்டில் தான் எங்களுடைய கனெக்ஷனே. அவர் நல்லா ஃபிட்டாக இருக்கார், என்னைய டெசர்ட் சாப்பிட வச்சிருவாரு. அவர் ஆனால் அப்புறமா ஒர்க் அவுட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். நான் அந்த சந்தோஷத்துலேயே தூங்கிடுவேன். அடுத்த நாள் ஐயோ கொஞ்சம் வெயிட் போட்டுமே அந்த மாதிரி இருக்கும். பட் ஒரு பிரதர் பாண்டிங்குன்றது நீங்கள் படத்தில் பார்க்குறது நடிப்பு இல்லை, உண்மையாக அவருக்கு என் மேலே இருக்கிற கேர், எனக்கு அவர் மேலே இருக்கிற கேர். எனக்கு அவரோட ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் மட்டும், அவருடைய ஃபஸ்ட்டு ஃபிலிம் ப்ரமோஷன் வந்து நான் அது இது இது ஹோஸ்ட் பண்ணும்போது அதுக்கு வந்தார், அப்பாவோட வந்தார். அது எனக்கு ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு எபிசோடு. இன்றைக்கி நான் அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ணுறேன்றது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அண்ட் மேம், உங்களை பற்றி இதுக்கு மேலே நான் சொல்ல போகிறதில்ல, ஆனால் நிறையா இருக்குது. எபிசோடெல்லாம் வச்சுருக்கேன் நான், அது ஆடியோ லான்ச்சில் பாரு. அண்ட் sreeleela, வெரி ஹாப்பி, உங்களோட first Tamil film, welcome. Tamil audience உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து ரொம்ப பயங்கரமான பெர்ஃபார்மராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் முயற்சி இருக்குன்னா அவங்க தட்டி தூக்கிட்டு வந்து மேலே கொண்டு போய் வச்சுடுவாங்க. அப்படி வந்தவன் தான் நான்லாம். ஸோ welcome. அது இந்த மாதிரி ஒரு படத்தில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். கொஞ்சமாக டான்ஸ் வச்சதுக்காக டான்ஸ் மாஸ்டருக்கு நன்றி. உங்கள் ஸ்பீடுக்கு டான்ஸ் வைக்கல இந்த படத்தில், அதில் நான் ரொம்ப ஹாப்பி.
And Ravi Mohan sir, thank you, நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு இந்த ரோலை. ஒரு ஹீரோ வந்து ஹீரோவாக ஒரு கதை கேட்டு இந்த கதை ஓகே இந்த கதை இல்லைன்றது டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஹீரோவாக சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ வருஷம் பண்ணதுக்கப்புறம் வில்லனாக நடிக்கிறதுன்றது அது ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு டெசிஷன் அது. அப்போ அவரை எடுத்து ஓகே சொல்லும்போது நான் நினச்சிக்கிட்டது அதுதான், நீங்கள் படத்தில் தான் வில்லன், எனக்கு நான் காலேஜ்லேருந்து பார்த்த ஹீரோ தான் நீங்கள், அப்படி தான் என் செட்டில் இருக்கணும், இந்த படத்தில் இருக்கணுன்றதான் நான் நினச்சது. அது எப்போவுமே அப்படி தான் நினைப்பேன் சார். அதனால தான் நாங்கள் ரவிமோகன்றது தான் ஃபஸ்ட்டு நேம் இருக்கும். இங்கே இருக்கிறதுலே சீனியர் எங்களுக்கு அவர் தான், நீங்கள் தான் பெரியவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணுவோம். ஜிவி ப்ரோ, ஜிவியோட 100th film நான் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன். அம்மா கேட்டாங்க, gv Prakash 100 படம் பண்ணிருச்சுப்பா, சின்ன குழந்தையிலேருந்து மியூசிக் போடுதோ அப்படின்னு இன்னைக்கு காலையில் கேட்டாங்க அந்த விகடன் இன்டர்வியூ பார்த்துட்டு.
அவருக்கு மட்டும் வயசே ஆகாதுன்னு நினைக்கிறேன் சார்.
அம்மாம்மா அம்மாம்மா அவர் சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சாருமா, நான் குழந்தையா இருக்கும்போதுல மியூசிக் டேரக்டர்லாம் 10 படம் 15 படம்லாம் பண்ணலாமா, அதனால அவன் 100 படம் பண்ணிருச்சுப்பா, பெரிய விஷயம் பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலே பெரிய விஷயம் தான், 100 படம் பண்ணுறதில்ல, அதுக்குள்ளே எல்லா ஜானரும் பண்ணிட்டார் அவர். ஸோ அவருக்கு இப்போ பாருங்களேன், பீரியட் ஃபிலிம் பண்ணும் போதே ஏற்கனவே ஆயிரத்தில் ஒருவன் இருக்குது, ஒரு மதராசப்பட்டினம் இருக்குது, பராசக்தி இருக்குன்னு போது அதுக்குள்ளே எப்படி வெரைட்டி கொடுக்கணுன்ற இந்த சாங்ஸ்க்கும் பிஜிஎம்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks GV.
ம்.
இன்னும் நிறையா இருக்குது உங்களை பற்றி பேச வேண்டியது, ஆடியோ லான்ச்சில் வச்சுக்கிறேன் வாடி. அண்ட் எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப thanks. ஏன்னா இது 25th film ரொம்ப ஸ்பெஷல். இது 25th film ஆனதுக்கு காரணமும் ஆகாஷ் தான்.
ஓகே.
இது நான் இன்னொரு படம் பண்ணிட்டு இந்த படம் பண்ணலான் போது, ஆனால் இது 25th ஃபிலிமாக இருக்கணும் போது எனக்கு சொன்ன இதை விட ஒரு ஸ்பெஷல் ஃபிலிம் 25th ஃபிலிமுக்கு கிடைக்குமான்னு தெரியல.
ஆமாம்.
இந்த ஸ்டோரி, இப்படி ஒரு டீம் அண்ட் இந்த டைட்டில்.
ம். யா.
ஸோ இது வந்து அந்த பராசக்தியோட அருள் தான் நினைக்கிறேன் எனக்கு கிடைச்சிருக்கிறது. ஸோ இதெல்லாம் அமைஞ்சிருக்குன்றது. அண்ட் world of parasakthi 1960களுக்கு உங்களை எடுத்துகிட்டு போய் ஒரு 2.5 மணி நேரம் கூட்டிகிட்டு போய் ஒரு 2.5 மணி நேரம் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை காட்டுறதுக்கான முயற்சி தான் எல்லாருமே பண்ணியிருக்கோம். இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையை பேசும். ஆனால் அது கூடவே காதல், பாசம், வீரம், புரட்சின்னு எல்லாமே பேசுகிற படமாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு பராசக்தி ஒரு நல்ல செலிப்ரேஷனாக இருக்கும். எல்லாரும் தேட்டரில் பாருங்கள். இந்த இடத்தையும் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்ததுன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.
ஃப்ரீ டைம் இல்லை, கண்டிப்பாக வரணும்.
அப்படி நான் சொல்லக்கூடாது இல்லை, ஏன்டா எங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, நீ என்னடா கண்டிப்பாக வரணுன்ற அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு தெரியாது மேடையில் பேசுறது எவ்வளோ கஷ்டம்னு. நான் யோசிச்சு யோசிச்சு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஃப்ரீ டைம் இருக்கும்போது வந்து பாருங்க. ஏன்னா வீக்கெண்ட் வந்துருச்சு இல்லையா? ஸோ எங்கேயாவது இந்த பக்கமாக அப்படி போகும்போது வாங்க, ஓ இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களான்னு இருக்கும். எனக்கு அந்த செவர்லே கார்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்தது. நான் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், கேட்டிருக்கேன்.
யா
அது நேரில் பார்க்கும்போதோ அதை அனுபவிக்கும் போதோ அது ஒரு புது ஃபீல் அது. அண்ட் இந்த இடத்துல இந்த ஈவெண்ட் நடக்கிறது சூப்பர்.
யா, வெரி ஸ்பெஷல், ஐகானிக்கான ஒரு பிளேஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இந்த ஃபிலிமே அப்படி தான். இந்த ஃபிலிம் ஒரு பிளெஸ்ஸிங் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான்
ஓகே, சிவகார்த்திகேயனோட முதல் படங்கள்லாம் வந்து பார்த்தா நம்மள அப்படியே சிரிக்க வச்சு ஹாப்பியாக ஃபீல் பண்ண வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அமரன்ல தேம்பி தேம்பி அழுக வச்சிங்க கடைசியில் கிளைமேக்ஸில். இந்த படத்தில் எங்களுக்கு எந்த மாதிரி ஒரு அனுபவம், ஒரு ஃபீல் வந்து கிடைக்க போகுது உங்ககிட்ட இருந்து?
படத்தை பார்க்கணுமா?
இன்ஸ்பைரிங் ஃபீல் கிடைக்கும் எல்லாருக்கும். ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும் இந்த படம் பார்க்கும்பொழுது. எஸ்பெஷலி இந்த படம் பராசக்தின்றது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட பவர் என்னங்கிறத பேசுகிறது தான் இந்த படம். அந்த பவரை நிச்சயமாக படம் பார்க்கும்போது உணர்வாங்க.
ஓகே, எஸ்கே வந்து கண்ட்ரோல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஏன்னா மேம் கீழ இருந்து போதும் எஸ்கே நோ அப்படிங்கிற மாதிரி.
நோ மேம் சொல்லிட்டாங்கன்னா அதை நான் செஞ்சிடுவேன் கரெக்டாக.
யா, சரி, okay
ஆமாம், விடுங்க mam, mam இப்படிலாம் பண்ணாதீங்க மேம்.
okay, but I think we have to
அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் செய்யாத மாதிரி இருக்கு.
wait for audio launch. ஏன்னா நிறைய விஷயங்கள் அங்கே ரிவீல் பண்றேன், அங்கே ரிவீல் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆமாம் ஆமாம்.
Okay, so we'll definitely wait for the launch. But before that, இந்த லான்ச்க்காக எல்லாருமே வெயிட் பண்ணிருக்காங்க. So I request everybody to join us on stage. GV sir, Ravi Mohan sir, Sreeleela ma'am, kindly join us, Atharva, Akash. And 19, 20, 21 இந்த 3 நாட்களுமே நம்மளுடைய செட் ஓப்பனாக தான் இருக்க போகுது. 2 PMல இருந்து 10 மணி வரைக்கும், மத்தியானம் 2 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பப்ளிக் எல்லாருமே we like to welcome. So கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கணும், மிஸ் பண்ணக்கூடாதுங்க. பராசக்தியோட உலகத்துக்குள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.